இந்த வீடியோவில் இந்தியன் படத்தில் பயன்படுத்திய வர்மத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்தியன் படத்தில் அந்த ஆஃபீஸர் கத்த ட்ரை பண்ணுவார். அப்போ கமல் வந்து அந்த திரிசூல முத்திரையை வச்சு அதில் எப்படி நிறைய பேர் இந்த சினிமாவில் வரக்கூடிய கலைகள்லாம் உண்மையா, அதை பற்றி நிறைய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் இந்தியன் படத்தில் பயன்படுத்திய வர்மத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். வர்மக்கலை இது ஒரு அற்புதமான கலை. இந்த கலையை பற்றின நிறைய விஷயங்களை சொல்லுங்க அப்படின்னு எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வர்மக்கலை ஒரு தற்காப்பு கலை மட்டும் கிடையாது, இது ஒரு மருத்துவ கலையும் கூட. ஒருத்தருக்கு ஒரு ஆபத்து நேர்படும் பொழுது, இப்போ நமக்கு பக்கத்தில் யாருக்காவது ஒரு நெஞ்சு வலி இல்லை ஒரு மயக்கம் போய் கீழே விழுந்துட்டாங்க, அவங்க அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த கலையை தெரிஞ்சிருந்தோம்னா அவங்க உயிரையே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான கலை இது. முறையாக எல்லாருமே இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னபடி இதை நீங்கள் வீட்டில் யாரும் செய்து பார்க்க வேண்டாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் இதனுடைய முறைகளை நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதை நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை செய்து பார்க்கலாம். முதலில் வர்ம புள்ளிகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி வர்ம முத்திரைகளை ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இது குதிரை முத்திரை, யானை முத்திரை, ஒரு விரல் முத்திரை அல்லது சக்கர முத்திரை, இருவிரல் முத்திரை, மூவிரல் முத்திரை அல்லது வேல் முத்திரை. இது பார்க்கறதுக்கு சங்கு தோற்றம் மாதிரி இருக்கும். இது சங்கு முத்திரை. இது பஞ்சமுக முத்திரை. இது பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரி தோற்றம் தெரியுதா? இதுதான் சர்ப்ப முத்திரை. இது சக்தி முத்திரை. இது திரிசூல முத்திரை, விஷ்ணு முத்திரை, முழங்கை முத்திரை, குதிக்கால் முத்திரை, கால் விஷ்ணு முத்திரை. இந்தியன் படத்தில் ஒரு ஆஃபீஸர் ஃபோன் எடுக்க போவார். அவரை ஃபோனை எடுக்க விடாம கமல் வந்து அவரை தடுக்கிறதுக்கு சில வர்மங்களை சில முத்திரைகள்லாம் பயன்படுத்தியிருப்பார். அது என்ன முத்திரை என்ன வர்மம் தெரியுமா? இப்போ நீங்கள் நான் செய்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்மத்துக்கு பேர் தான் துதிக்கை வர்மம். இதை நான் குதிரை முத்திரை, யானை முத்திரை இதை பயன்படுத்தி எப்படி அவரை நிலைகுலைய வைக்கிறேன்னு நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நான் அதை செய்து காட்டுறேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ என் கையை பிடிங்க, இப்போ அதை எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வர்மம் சங்குத்திரி வர்மம். இந்தியன் படத்தில் அந்த ஆஃபீஸர் கத்த ட்ரை பண்ணுவார். அப்போ கமல் வந்து அந்த திரிசூல முத்திரையை வச்சு அதில் எப்படி பண்ணுறாருன்னு செய்து காட்ட முடியாது, சும்மா வச்சு காட்டுறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்மம் தான் சங்குத்திரி வர்மம். திரிசூலை முத்திரையை பயன்படுத்தி அவரை எப்படி அடிக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து அரிசி கூட்டம்ல ஒரு சண்டை காட்சி வரும், எல்லாரும் பார்த்துருப்போம். அதில் அந்த ஆஃபீஸருக்கு ஏற்கனவே துதிக்கை வர்மத்தில் கமல் அடிச்சிருப்பாரு. அதோட அவர் கத்த ட்ரை பண்ணுவார். அவர் கத்த விடாம, இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது சங்கு திரி வர்மம், இதுக்கு கீழே சங்கு முடிச்சு வர்மம் இருக்கு. இதுல விஷ்ணு முத்திரையை பயன்படுத்தி அவர் அடிப்பார். இதை அடிக்க முடியாது, நான் வேணா செஞ்சு காட்டுறேன். ஏன்னா இதை அடிக்கிறனால அவருக்கு பேச்சு போயிடும், தொண்டையில அடிபட்டு அவருக்கு இடுப்புக்கு மேலே எல்லாமே செயலிழந்து போயிடும்.
அடுத்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வயசான கெட்டப்பில் கமலை கண் எடுத்து மிரட்டுவார், எல்லாரும் பார்த்துருப்போம். அப்போ அவர் முழங்கை வர்மத்தை அவர் தாக்கி எப்படி பண்ணுறாருன்னு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். முழங்கை வர்மம் இதில் யானை முத்திரையை வச்சு எப்படி தாக்குறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்மம் தான் உதிர வர்மம். இதில் விஷ்ணு முத்திரையை பயன்படுத்தி இப்படி தாக்குவாங்க. இதை தாக்குறதுனால அவருக்கு உடனே மயக்கம் ஏற்பட்டுரும். இப்போ அதை நான் எப்படியும் செய்து காட்டுறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்மம் தான் பக்க நடுக்க வர்மம். இதில் ஒரு விரல் முத்திரையை வச்சு தாக்கும் பொழுது இவருக்கு மயக்கம் ஏற்பட்டு அப்படியே நில குலைஞ்சு போயிடுவார். இப்போ அதை நான் செய்து காட்ட முடியாது, வேணா உங்களுக்கு அழுத்தி காட்டுறேன்.